சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். ராசிக்கு ரெண்டில் இருக்கிற குரு, எட்டில் இருக்கிற சுக்கிரனால் நன்மை அதிகரிக்கும். புதன் ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்கும் சாதகமாக இருக்கிறதுனால வாழ்வில் வளர்ச்சி உண்டாகும். மற்ற கிரகங்களால் சுமாரான பலன் கிடைக்கும். குருவோட பார்வை பலத்தால் புதிய முயற்சியில் ஆர்வமோட ஈடுபடுவீங்க. வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். மாதம் முற்பகுதியில் பொன் பொருள் சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. பிள்ளைகளின் செயல்பாடு பெருமை அளிக்கும். கல்வி வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் இருக்கும். திருமண விஷயத்தில் மேளம் கொட்டுறதுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். பெண்கள் ஆதரவோடு இருப்பாங்க. குடும்பத்தில் சுட் சுற்றுலா செல்றதுக்கு வாய்ப்புண்டு. பெற்றோரோட நலனில் அக்கறை எடுத்துக்குவீங்க. சகோதர வழியில் எதிர்பார்த்த உறவினர் கிடைக்கும். விருந்து விழா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. ஏப்ரல் முப்பது அப்புறம் மே ஒன்றில் உறவினர் வருகையால் நன்மை உண்டாகும். ஏப்ரல் பதினாலு, பதினைந்து, பதினாறு, மே பதினொன்று, பதின பனிரெண்டு, பதிமூன்றில் அவர்கள் வகையில் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. மாத பிற்பகுதியில் கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உடல் நலம் சுமாராக இருக்கும். செவ்வாயால் உஷ்ணம், தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். பயணத்தை பயணத்தின் போது கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் படிப்படியான வளர்ச்சி உண்டாகும். புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு ஆதாயம் காண்பீங்க. பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் பெறும். வங்கி நிதியுதவியுடன் புதிய தொழில் முயற்சியில் ஈடுபடுவீங்க. தொழிலாளர் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு முயற்சியில் தடை குறுக்கிடலாம். ஏப்ரல் பத்தொன்பது இருபதில் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். மே இரண்டு மூன்று அப்புறம் பார்த்திங்கன்னா ஏழு எட்டு ஆகிய நாட்களில் பணப்பொறுப்பை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். பணியாளர்கள் சக ஊழியர்களோட ஆதரவு கிடைக்க பெறுவாங்க. அதிகாரிகளின் குறிப்பறிஞ்சு நடக்கிறது அவசியம். பண ரீதி பணி ரீதியான வெளியூர் பயணம் அடிக்கடி போக போக நேரிடும். எதிர்பார்த்த கோரிக்கையை ஏப்ரல் இருபத்தி ஆறுக்குள் கேட்டு பெறது நல்லது. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பணிச்சுமை அதிகரிக்கும். வழக்கமான சலுகை கிடைக்கிறதுல தடை இருக்காது. ஏப்ரல் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது சிறப்பான நாட்களாக அமையும். கலைஞர்களுக்கு மறைமுக போட்டி குறையும். புதிய ஒப்பந்தம் எளிதில் கையெழுத்தாகும். தொழில் ரீதியான பயணம் ஏற்படும். அரசியல்வாதிகள் சுமாரான பலன் கிடைக்க பெறுவாங்க. எதிர்பார்த்த பதவி கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். மாணவர்களுக்கும் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். விவசாயிகளுக்கு கரும்பு, எள், காய்கறி பல வகைகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்க பொறுமை காப்பது நல்லது. வழக்கு விவகாரத்தில் முடிவு சுமாராக இருக்கும். புதிய வழக்குகளில் சிக்க வேண்டாம். பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பான நிலையில் இருப்பாங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். ராகுவால் வெளியூரில் தங்கும் சூழ்நிலை உருவாகலாம். ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. வேலைக்கு போகிற பெண்கள் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். முக்கிய பொறுப்பை மற்றவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். மே ஒன்பது பத்தில் ஆடை அணிகலன் வாங்குறதுக்கு யோகம் உண்டு. பெற்றோர் வீட்டிலிருந்தும் சீதனம் வரப்பெறலாம். ஏப்ரல் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்றில் வரைக்கும் விருந்து விழான்னு போயிட்டு வருவீங்க. சகோதர வகையில் பண உதவி கிடைக்கும். நல்ல நாட்கள்னு பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும்.
மே மாதம்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றாம் தேதி நாலு, அஞ்சு, ஆறு, அப்புறம் ஒன்பது, பத்து தேதிகள். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஏப்ரல் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு சந்திராஷ்டமங்கிறதுனால இந்த நாட்களில் புதிய முயற்சியில் ஈடுபடுறதை தவிர்த்துக்கோங்க. பயணத்தின் போது விழிப்போடு இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்ட எண்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் நாலும், நிறம் வந்து வெள்ளை பச்சை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, தினமும் காலையில் நம்ம சூரிய தரிசனம் செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.